ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம வீடியோவில் எந்தெந்த சைஸில் எந்தெந்த கூடை இருக்குது, நம்மக்கிட்ட இப்போதைக்கு எந்த கூடை இருக்குது அதை பற்றி தாங்க பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிக்கோங்க, அப்படியே அந்த பெல் பட்டன் அழுத்திடுங்க. நம்ம பார்த்திங்கன்னா இப்போ எல்லா சைஸ்லையும் கூடை பின்னி வச்சுருக்கோங்க. ஒரு ரோல் கூட, ரெண்டு ரோல் கூட, மூணு ரோல் கூட, நாலு ரோல் கூட கூட போட்டு வச்சுருக்கோங்க. இப்போ உங்களுக்கு எந்த மாதிரிலாம் கூடை வேணும், என்ன மாடல் வேணும், எந்த சைஸில் வேணும், நீங்கள் கரெக்டாக அந்த வீடியோ பார்த்துட்டு சொன்னீங்கன்னா அதுக்கு தகுந்த மாதிரி நாங்கள் வந்து உங்களுக்கு வந்து ரெடி பண்ணி அனுப்ப முடியுங்க. இந்த வீடியோவை பார்த்துட்டு உங்களுக்கு எந்த சைஸ் கூடை வேணும்னு சொல்லி நீங்கள் வந்து எங்களை காண்டாக்ட் பண்ணால் கூட நாங்கள் வந்து அதுக்கான ரேட்டையும் உங்களுக்கு சொல்லுவாங்க. நம்ம பார்க்க போகிற கூடை எல்லாமே பார்த்திங்கன்னா சாதா கூடை தாங்க. சாதா கூடை வந்து என்ன ரேட்டோ அந்த ரேட்டு தாங்க நாங்கள் போட்டு சேல்ஸ் பண்ணிகிட்டு இருக்கிறோம். ஆனால் வந்து சில பேர் வந்து பார்த்திங்கன்னா எல்லா விதமான மாடல்லையும் கூடை வந்து ரெடி பண்ணுறாங்க. ஆனால் இது வந்து சாதா கூடை தான், இது ரேட்டு கம்மியாக தான் இருக்கும். நம்ம வாங்கி சேல்ஸ் பண்ணுறதுக்கு கொஞ்சம் ஈஸியாகவும் இருக்கும் இது. இப்போ இந்த எல்லா கூடையும் பார்த்திங்கன்னா ஒன் ரோலு, ரெண்டு ரோலு, மூணு ரோலு இப்படி தான் போட்டிருக்கோம். இதில் வந்து பூஜை கூடயும் இருக்குங்க. இந்த குட்டி கூடைலாம் வந்து கிஃப்ட்டு கூடை மாதிரி கூட நம்ம வந்து ஒரு ஃபங்க்ஷனில் வச்சு கொடுத்துக்கலாம். இந்த ரெண்டு ரோல் கூடலாம் பார்த்திங்கன்னா சாதாரணமாக நம்ம ஒரு ஊருக்கு போனாலும் ஒரு சந்தைக்கு கொஞ்சமாக காய்கறி வாங்க போனாலும் நம்ம எடுத்துகிட்டு போகலாம் ரெண்டு ரோல் கூடலாம். இதே மூணு நாலு ரோல் அந்த கூடலாம் பார்த்திங்கன்னா கொஞ்சம் ஒரு வியாபாரத்துக்கு பார்த்திங்கன்னா பால் வியாபாரம், வெள்ளரி பிஞ்சு வியாபாரம் அந்த மாதிரி வியாபாரம் பண்ணுறவங்களுக்கு அது கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். கொஞ்சம் பைக்கில் சைக்கிளெல்லாம் போகும்போது நாங்கள் மாட்டிகிட்டு போகிறதுக்கு நம்ம கையில் பிடிச்சிட்டு போனால் வெயிட்டாக இருக்கும். அதனால் அந்த மாதிரி வண்டியில் மாட்டிகிட்டு போகிறதுக்கு ஈஸியாக இருக்கும். அந்த மாதிரி கொஞ்சம் பெரிய பெரிய வியாபாரம்லாம் பண்ணுறவங்களாம் பார்த்திங்கன்னா இந்த ரோட்டோர கடைகளில் வியாபாரம் பண்ணுறவங்களாம் பார்த்திங்கன்னா கூடை கேட்பாங்க. அந்த மாதிரி கூடை தான் கேட்பாங்க, ஒரு நாலு ரோலில் கொடுங்க அப்படின்னு. அதுக்கு தகுந்த மாதிரி ரேட் இருக்குங்க. இதெல்லாம் பார்த்திங்கன்னா ஒன் ரோல் கூடை தாங்க. இதெல்லாம் நல்லா தரமான ஒயராக பார்த்து வாங்கி தாங்க நாங்கள் போடுறோம். கூடை எல்லாமே பார்த்திங்கன்னா நல்லா சூப்பராக கலர் கலராக இருக்குது. நல்லா பளிச்சுன்னு ஒயர் பார்க்குறதுக்கு இருக்குது. உங்களுக்கும் இது போல் கூடலாம் வேணும்னா இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்கும் ஆர்டர் பண்ணுறதுக்கு. தனித்தனியாக நம்ம வந்து எது எதுன்னு சொல்லி நம்ம கொஞ்சம் சொல்கிறதுக்கு கஷ்டமாக இருக்கும். ஆனால் இந்த வீடியோ நீங்கள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி சைஸ் சைஸாக கூட போட்டு உங்களுக்கு அனுப்புனதுனால இதை பார்த்துட்டு இதில் இத்தனை கூட இதில் இத்தனை கூட நீங்கள் ஈஸியாக எங்களுக்கு சொன்னீங்கன்னா நாங்கள் அதுக்கு தகுந்த மாதிரி உங்களுக்கு எல்லா கலர்லேயும் போட்டு ரெடி பண்ணி நீங்கள் எத்தனை கூடை கேட்குறீங்களோ அத்தனை கூடை வந்து உங்களுக்கு ரெடி பண்ணி எங்களால் அனுப்ப முடியுங்க. மாடல் பார்த்திங்கன்னா இந்த மாடலே போதுனாலும் இதில் மாதிரி நாங்கள் பின்னி தருவோம். இல்லை இதை விட வேறு மாடல் வேணும், வேறு கலர் வேணும், எனக்கு இந்த கலரில் பின்னி கொடுங்க, இத்தனை கூடை கொடுங்கன்னு கேட்டால் கூட நாங்கள் பின்னி கொடுக்க ரெடியாக தாங்க இருக்கிறோம். நம்மக்கிட்ட பார்த்திங்கன்னா நம்மளே இப்போ இந்த வீடியோ பார்த்து நிறைய பேர் ஆர்டர் கேட்டு இப்போ ஒரு எட்டு பேருக்கு நம்ம ஆர்டர் கொடுத்துருக்கோம். இப்போ கூட எல்லோரும் பின்னிக்கிட்டு இருக்காங்க. கூட டக்கு டக்குன்னு நம்மளுக்கு ஒரு ஒரு ரெண்டு நாளில் பார்த்திங்கன்னா கூட எல்லாமே வர ஆரம்பிச்சிடும் ரெகுலராக. நம்மளும் ஆர்டர் ரெகுலராக கொடுக்க ஆரம்பிச்சிருவோம். அதனால் வந்து இதை வீடியோ பார்க்குற நீங்கள் யாராவது உங்களுக்கு கூட தேவை, வெளியூராக இருந்தாலும் பரவாயில்லைங்க, இந்த கூடை தேவைன்னு சொன்னீங்கன்னா நாங்கள் அதுக்கு தகுந்த மாதிரி உங்களுக்கு கொரியர் அனுப்பி விடுவோங்க. ஒயர் கூட தானேன்னு சொல்லி சாதாரணமாக நினைக்காதீங்க. இந்த கூடையை நீங்கள் மொத்தமாக ஒரு அமௌண்ட்டு போட்டு வாங்கி உங்கள் கடைகளில் வச்சு சேல்ஸ் பண்ணிங்கன்னா நல்லாவே சேல்ஸ் ஆகுங்க. அதுவும் நாங்கள் கொஞ்சம் கம்மியான ரேட்டுக்கே தரோம். நீங்கள் வாங்கி நல்ல ஒரு லாபத்துக்கு உங்கள் கடையில் வச்சு விற்கலாங்க.
எனக்கு அதிகமாக எந்த கூடை ஓடும்னா இந்த கு ஒரு ரோல் கூடை போகுங்க. ஒரு ஒரு ரோல் கூடைலாம் அந்த ஸ்கூல் பசங்களுக்கு லன்ச் எடுத்துகிட்டு போகிறதுக்கு, லேடிஸ்லாம் வந்து சும்மா ஒரு ஊருக்கு இருக்கு போகிறாங்கன்னா கையில் எடுத்துகிட்டு போகிறதுக்கு, கோயிலுக்கு போகிறதுக்கு எல்லாத்துக்குமே யூஸ் ஆகும். இந்த குட்டி கூடைலாம் பார்த்திங்கன்னா குட்டி கூடைலாம் வந்து அதிகமாக அதுவும் சேல்ஸ் ஆகுங்க. நம்ம எத்தனை பின்னி வச்சாலும் சேல்ஸ் ஆகிடும். இந்த பெரிய பெரிய கூடைலாம் யாராவது ஆர்டர் கொடுத்து எனக்கு இத்தனை கூடை வேணும் அப்படின்னு சொல்லி எனக்கு சொன்னால் மட்டும்தான் நாங்கள் ரெடி பண்ணுவோம். மற்றபடி பார்த்திங்கன்னா இந்த ஒன் ரோல் கூடை, டூ ரோல் கூடைலாம் பார்த்திங்கன்னா ஆல்ரெடி ரெடி பண்ணி தான் வச்சுருப்போம். அதெல்லாம் கொஞ்சம் டக்கு டக்குன்னு போயிட்டே இருக்கும். அதனால் நாங்கள் அதிகமாக அதுதான் ரெடி பண்ணிகிட்டு இருப்போம். அது போல் பார்த்திங்கன்னா ரெண்டு ரோல் கூடையும் அதிகமாக சேல்ஸ் ஆகுங்க. அது நம்ம வந்து சேல்ஸ் ஆனாலும் அதில் கொஞ்சம் நம்ம ஓரளவுக்கு லாபம் கிடைக்கும். ஆனால் அந்த குட்டி கூடையெல்லாம் கொஞ்சம் அந்தளவுக்கு லாபம் கிடைக்காது எங்களுக்கு. ஆனால் இந்த பெரிய கூடை மட்டும் அதிகமாக போகாது. யாருன்னா கேட்டால் மட்டும்தான் நாங்கள் ரெடி பண்ணி கொடுப்போம். மூணு ரோல், நாலு ரோலு, அஞ்சு ரோலு இதெல்லாம் வந்து பின்னுறது கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். கை வலிக்கும், இழுத்து இழுத்து பின்னணும். அதனால் அது ஸ்டார்டிங் கொஞ்சம் எழும்புறது கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். ஸ்டார்டிங் எழும்பிருச்சுன்னா அப்புறம் கொஞ்சம் ஈஸியாக இருக்குங்க. அதுவே இந்த ஒன் ரோல் கூட, இந்த ஆஃப் ரோல் கூடலாம் ச டக்கு டக்குன்னு போடலாம். ஒரு நாளைக்கு ஒரு கூடை, ரெண்டு கூடை அந்த மாதிரி போடலாம். கொஞ்சம் ஈஸியாகவே இருக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.